ஆரம்ப காலத்தில் செய்திகளை தெரிந்து கொள்ள பத்திரிகைகள், அரசாங்க அறிவிப்புகள், சமய சமூக அமைப்புகளின் அறிக்கைகள் ஆகியவை மட்டுமே இருந்தன. இவை மக்களை சென்றடைய சில நாட்கள் பிடித்தன. செய்தியை மக்களிடையே இன்னும் விரைவாக கொண்டு செல்லும் முறை தேவைப்பட்டது. 1924ஆம் ஆண்டில் வானொலி என்ற ஒரு புதிய தொழில்நுட்பம் சிங்கப்பூருக்கு அறிமுகமானது. வானில் தவழ்ந்து வரும் அதிர்வலைகளை உள்வாங்கி அவற்றை ஒலி வடிவில் காதுகளுக்கு ஏற்றபடி அது கொடுத்தது. விரைவில் வானொலி மக்களிடையே மிகவும் பிரபலமானது. வானொலியின் வழி முக்கிய தகவல்களை அன்றைய தினமே மக்களிடம் கொண்டு சேர்க்க முடிந்தது. பொதுமக்களுக்கு உடனுக்குடன் முக்கிய அறிவிப்புகளை செய்ய அது சிறந்த ஊடகமாக அமைந்தது. சிங்கப்பூரின் ஒலிபரப்பு வரலாறு அங்கிருந்து தொடங்கியது. 1935ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் மலேயன் ஒலிபரப்பு நிறுவனம் கேல்டகாட் ஹில்லில் நிறுவப்பட்டது. அப்போது வானொலியில் ஆங்கில பாடல்கள், மலாய் இசை, வானிலை அறிக்கை, கிரிக்கெட் ஆட்ட முடிவுகளோடு செய்தியும் இடம்பெற்று வந்தது. இந்த வானொலி சேவை முதலில் ஆங்கிலத்தில் மட்டுமே ஒலிபரப்பானது. பிறகே மற்ற மொழிகளில் வந்தது. இந்த சேவை தமிழிலும் வருவதற்கு பல காரணங்கள் இருந்தன.
சிங்கப்பூரில் நாம் இரண்டாம் போருக்கு முன்பு வரை பல நாடுகளிலிருந்து இங்கே வந்தோம் வேலை செய்வதற்காக. அப்போது இருந்த பெரும்பகுதியான இந்தியர்கள் தமிழர்கள், தமிழ் மட்டும் தெரிந்தவர்கள். சில முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள தமிழ்தான் அவர்களுக்கு தேவைப்பட்டது. எங்கு செல்லலாம், என்ன செய்யலாம், எங்கெல்லாம் வேலை வாய்ப்புகள், எங்கெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு, மருத்துவ தேவை என்றால் எங்கு செல்லலாம், மருத்துவமனை நிறைந்திருக்கின்றது போன்ற முக்கியமான தகவல்களை அந்த ஆரம்ப கட்டத்தில் 65இலிருந்து வளர்க்க முக்கிய தூணாக இருந்தது செய்தி. தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் தமிழ் செய்தி.
60 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாராலையும் ஆங்கிலம் பேசவோ புரியவோ முடியாது. அந்த ஒரு நிலையில் வந்து தமிழ் செய்தி இருந்தால் தான் தமிழர்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். அதனால் அந்த ஒரு காலகட்டத்தில் தமிழ் மொழி செய்தி தேவையாக இருந்தது.
முக்கிய காரணம் அந்த காலத்தில் சிங்கப்பூரில் தமிழர்கள் அதிகம். அந்த தமிழர்கள் தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு போனவங்க. ஆக பெரும்பாலும் அவங்களுக்கு தமிழ் தான் அதிகம் தெரியும். அப்போ தமிழில் செய்தி சொல்லும்போது செய்தி அவங்களுக்கு போய் சேரும். அதுதான் முக்கிய காரணம்.